அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மூன்றே நாட்களில் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களை நமக்கு மிக எளிதாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு கலிமாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது நடக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய சோதனைக்காக நான் மூணு நாள் நியத்து வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டே நாட்களில் அல்லாஹ் தஆலா என்னுடைய துஆவை கபூலாக்கினான். நான் இந்த இரண்டு கலிமாக்களையும் சேர்த்து ஆயிரம் முறை ஒரு நாளைக்கு ஒரே இருப்பில் நான் ஓதி முடித்தேன். மூன்று நாள் தொடர்ந்து ஓதுறதாக நான் நியத்து வச்சுருந்தேன். ரெண்டே நாளில் அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி தந்தான். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது இது இன்னைக்கு நடந்துடக்கூடாது, என்னோடய வாழ்க்கையில் இது மட்டும் எனக்கு கிடைச்சிடவே கூடாது, இது என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்தது அப்படின்னா என்னோடய வாழ்க்கை தலைகீழாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு பயம், சோதனை ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டு கலிமாவை மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. மூணு நாள் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இரண்டு நாள்லேயே அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் சரி, அதை அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியாக மாற்றி தருவான், வெற்றியாக மாற்றி தருவான், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாற்றுவான். உங்களுடைய கண்ணீரை ஆனந்த கண்ணீராக அல்லாஹ் மாற்றுவான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நானும் இதை ஓதினேன். எனக்கு இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தவிப்போடையும் பயத்தோடையும் தான் நான் ஓதுறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன், கருணையாளன். என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா சோதனையை நீக்கி எனக்கு அப்படியே மகிழ்ச்சியாக மாற்றி கொடுத்தான். அந்த சந்தோஷத்தை நீங்கள் எல்லோருமே அனுபவிக்கணும். அப்போதான் இந்த கலிமாவினுடைய மகத்துவம் உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட அந்த இரண்டு கலிமாக்கள் என்ன அப்படின்னா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ரெண்டுமே மகத்துவமானது, ரெண்டுமே சோதனைகளை நீக்கக்கூடியது, ரெண்டுமே கண்ணீரை துடைக்கக்கூடியது, ரெண்டுமே கவலைகளை அகற்றக்கூடியது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு சோதனை இருந்தாலும் இந்த இரண்டு கலிமாக்களை மட்டும் நீங்க கையில் எடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், சோதனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் அப்படியே குளிர்ச்சியா மாத்தி தருவான். ஏன்னா ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்துல போடும்போது அவங்க சொன்ன வார்த்தை. இது எல்லோருக்குமே பலன் கொடுத்துட்டு தான் இருக்கு. அதே போலதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது பலருடைய விதியவே இன்றைக்கு மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த அளவு சக்தி பெற்ற வார்த்தை, சக்தி பெற்ற கலிமாக்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த லா ஹவுல வலா குவத்தினுடைய மகத்துவத்தை ஒரு நபர் உணர்ந்துட்டாங்க, ஒரு குடும்பம் உணர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிறிய கஷ்டத்தை கூட அல்லாஹ் கொடுக்கவே மாட்டான். ஏன்னா சின்ன கஷ்டம் வந்தாலும் இதை ஓத தொடங்கினா அல்லாஹ் அந்த கஷ்டத்தை அப்படியே நிம்மதியாக மாற்றி கொடுத்துருவோம். அப்போ அவங்களுக்கு கஷ்டமே இருக்காது. கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த திக்கரை கையில் எடுங்க.
லா ஹவ்ல வலா குவத்த அப்படிங்கிற வார்த்தை நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு மந்திரம், பவர்ஃபுல்லான மந்திரம். இதை விட சிறந்த வார்த்தையை நீங்கள் தேட முடியாது. இது என்னோட வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கு, சந்தோஷமான தருணங்களையும் கொடுத்துருக்கு, மிக இக்கட்டான சூழ்நிலையிலையும் எனக்கு இது உதவியாக இருந்திருக்கு. இதை தான் நான் கெட்டியாக பிடிச்சி ஓதுவேன். என்னுடைய மிக மோசமான நேரத்தில் கூட நான் இதை தான் ஓதுவேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவான், ஒரு உதவியை எங்கிட்டாவது இருந்து எனக்கு காமிச்சு தருவான். இன்னும் இதே போல் மிக இக்கட்டான சூழ்நிலையில் இன்றைக்கு நம்மள பலரும் தவிச்சிட்ருக்கோம். அதுலேயும் இந்த கடன் உடையவங்க, லோனில் போய் மாட்டிக்கிறவங்க, அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய சிரமத்தை வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. அவ்வளவு துன்பங்களை இன்னைக்கு சந்திக்கிறாங்க. நம்ம எல்லோருமே இதை கண் கூட பார்த்துட்ருக்கோம். நமக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, நமக்கு குடும்பத்திலேயே ஒரு உறவு, ஏதாவது ஒரு நெருங்கிய பழக்கங்களில் யாராவது ஒருத்தர் இந்த சோதனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனுடைய சோதனையை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட சோதனையில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே என்ன நினைப்பாங்கன்னா, இந்த மாதம் இந்த டியூவை கட்டணும், இந்த கடனை அடைக்கணும், எங்கிட்டாவது இருந்து எங்களுக்கு பணம் வந்துடாதா, எங்கிட்டாவது எங்களுக்கு ஒரு உதவி வந்துடாதா, அல்லாவே இதை கட்ட முடியலைன்னா நாங்கள் என்ன நிலைமைக்கு ஆளாவோம் அப்படிங்கிற ஒரு சோதனை இருக்கும் பாருங்க. அந்த நேரத்தில் இந்த திக்ரை ஓதுங்க. இன்னும் ஒரு சின்ன ஒரு நோய் இருக்கிறவங்க அவங்களுடைய மனசில் எப்படி இருக்கும், அல்லா இது ஒரு பெரிய நோயாக இருந்துடக்கூடாது, என்னை காப்பாற்று. அப்போ இந்த திக்ரை நீங்கள் கையில் எடுங்க. இன்னும் இது போல் அல்லாவே எனக்கு இந்த விஷயம் நடந்துடக்கூடாது, என்னுடைய கண்ணியம் பாதிக்கப்படும், எங்களுடைய குடும்பத்தினுடைய கண்ணியம் பாதிக்கப்படும், எங்களுக்கு பழிச்சொல் ஏற்படும், அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்கு நடத்திராத, எனக்கு இந்த ஒரு விஷயத்துலேருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு, எனக்கு இந்த சோதனையை நீக்கி கொடு அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஓதுங்க. ஏதாவது ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஓதுங்க. எல்லோருக்குமே புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிக இக்கட்டான சூழ்நிலையில் இது மட்டும் எனக்கு நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு தருணத்தில் இதை கையில் எடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அப்படியே உங்களுக்கு நிம்மதியாக மாற்றி தருவான். அதற்கு பிறகு ஆனந்த கண்ணீரால் சஜ்தாவில் நீங்கள் அழுது அல்லாஹ்விடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே அந்த ஒரு ஆனந்த கண்ணீரோடு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருமே அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் சோதனைகள்லேருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடிய இந்த இரண்டு சக்தி மிகுந்த கலிமாக்களை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.